ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்குது? நல்லா இருக்குதீங்களா? எல்லாரும் எப்படி இருக்குது? நல்லா இருக்குதீங்களா? நான் சும்மா ராத்திரி எங்களுக்கு உறக்கம் வரையில சும்மா ஒரு வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மொபைல் எடுத்த நான் போய் உறக்கத்துக்கு போனேன். இந்த தியான் பையன் வீட தவிடு பொடி ஆக்கிட்டு இருக்கான். ஒரே விளையாட்டம், ஒரே இதமா தான் இருக்கு. மணிய பாருங்க மக்களே, மணி இப்ப எத்தனை ஆச்சு? பதினொன்னு மணி ஆச்சு. இந்த தியான் தூங்கலாமா? மணி பதினொன்னு ஆச்சு. தியான் தூங்கலாமா? தூங்காம அவன் காட்டு கத்து கத்திட்டு கிடக்கான். சரி மக்களே, எல்லாரும் எப்படி இருக்குது? நல்லா இருக்குதீங்களா? எல்லாருமே நீங்க நல்லா இருக்கணும்னு தான் எனக்கு விருப்பம். சரியா? சரியா? இல்ல தியான் அவனை காட்ட சொல்லிட்டே இருக்கான், அவனை பாருங்க.
அது லரட்டு பிடிக்கலாம், ஆரஞ்சு கலர் ஹார்ட் அனுப்பிடுங்க. கக்காசி பிடிக்கலாம், ஒயிட் கலர் ஹார்ட் அனுப்பிடுங்க.
சரி, அப்புறம் எல்லாரும் வெளிநாட்டுல இருக்கிறவியெல்லாம் இப்பதான் வேலை முடிஞ்சு வந்திருப்பிய. இனிதான் நைட்டு சமையல் எல்லாம் நடக்கும். எங்க ஊர்ல வந்து நைட்டு நாங்க சாப்பிட்டுட்டு தூக்கத்துக்கு கிளம்பியாச்சு. சரியா? எல்லாரும் நல்லா இருப்பீன்னு நினைக்கும். அப்புறம் நாளைக்கு தியான ஸ்கூலுக்கு எழுப்பணும், குளிப்பாட்டணும், தியான ஸ்கூலுக்கு ட்ரெஸ் போடணும், சாப்பாடு கொடுக்கணும், ஸ்கூலுக்கு கொண்டு விடணும். ரொம்ப டார்ச்சர் பண்ணிடுவான்.
அம்மா ரெயின்போ சாரி எனக்கு கடிச்சிருக்கோம்.
அப்புறம் நம்ம வீட்டுல உள்ள சிக்கு சிக்குவை கொண்டு கூட்டுல போட்டுட்டோம். எப்போ என்ன சண்டி, ஆ பிள்ளைய கடிச்சிருக்கான் தியான சிக்கு இன்னைக்கு கட்டு
அம்மா குட்டி கடிச்சு. ரெயின்போ சார்க்கு
ஏதோ மீன் கடிச்சிருக்கு. அப்புறம் என்னன்னா தியான் மீன் வளர்க்கியாம். அந்த மீன் தொட்டிய பாருங்க, இந்த படிக்கட்டுல தான் மீன் வச்சான். சிக்குவை கண்டு பயந்து சிக்கு என்ன பண்ணுவான், மீன் அவ்வளோத்தையும் பிடிச்சி சாப்பிட்டுருவான்னு சொல்லி தியான் மீனை கொண்டு ஒளிச்சு வச்சிருக்கான்.
இது மாலி காய்ஸ், இது ரெயின்போ சார்க்கு. அடுத்த இந்த இன்னொரு மீன் கிடக்கு.
ம்
அது வந்து தேலி டேங்க்லி நேரம் கடந்து அடுத்த ஒரு ஷார்க்கு அண்ணாத தேலி கொண்டு போட்டு
மொபைல பார்த்து பேசுறீ.
போன கடந்து அடுத்த ரெண்டு கோழி,
ம்
ஒரு ரெண்டு கோழிய எங்க பாட்டி திறந்து விட்டுட்டாங்க. ஒரு ரெண்டு நாள் எங்க பாட்டி ரெண்டு ரெண்டு ராட்வீலர் வந்து கதறி எடுத்துட்டு போயிட்டு தலை ரெண்டுத்துக்கு எடுக்குது.
ஆமாம்மா. அப்புறம் என்னன்னா எங்க கோழி வீடியோ பாத்தீங்களா? எங்க வீட்டுல ரொம்ப கவலை. நாங்க எங்க அண்ணிட்ட சொன்னோம், கோழி வாங்கி தரலாம் கவலைப்படாதுங்கன்னு. இன்னைக்கு நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா கோழி வாங்கிட்டு வந்தீங்களான்னு கேட்கணும்.
அப்போ நான் சொன்னேன் நாளை வாங்கி தாரேன் அப்படின்னு. இனி அவியலுக்கு ரெண்டு கோழி வாங்கி கொடுத்தாதான் அவியலுக்கு நிம்மதி. சரியா? எங்க அப்பா உறங்கான், எங்க அப்பா தூங்கியாச்சு. ரெண்டு சோபாய ஒன்னா சேர்த்து போட்டு தூங்கியாச்சு. இது தியான் தூங்கியிடம். அப்புறம் இங்க ரெண்டு பேரும் மாமிய மருமகளும் மாமிய மருமகளும் ரெண்டு பிதப்புக்குள்ள உறக்கத்துக்கு கிடந்தாச்சு. அப்புறம் நாங்க ரெண்டு பேரும் தான் உறங்காம நடக்கும். வீட்டுக்குள்ள நானும் தியானம் தான் தூங்காம நடக்கும். இந்த பையன் நாளை ஸ்கூலுக்கு போற மாதிரியா விளையாடியாம். சரி மக்களே, அப்புறம் வேற என்ன விசேஷங்கள்? எல்லாம் சாப்பிட்டுருப்பீன்னு நினைக்கி. இந்த தியான் பையனை கராத்தே பாருங்க, மூக்கில அடிபட்டு ரத்தம் வந்துடக்கூடாது. அப்போ டிவி டிவி தியான் விளையாட்டு விளையாட்டுன்னு சரியில்லை. அப்புறம் எங்க ஊர்ல எல்லாரும் தூங்கி இருப்பனம். நாங்க மட்டும் இந்த பயல பெத்து வச்சுட்டு எங்க என்ன உறங்க முடியும்?
Guys, guys,
இவன் உறங்கினா தானே நான் உறங்க முடியும்.
guys, இந்த தண்ணிய ஊத்திட்டு, இந்த பிளாஸ்டிக் டப்பால ஊத்திட்டு, இந்த செல்லுக்கு லைட்டை இதுல வச்சுட்டு ஒரு மஞ்சள் பொடி போட்டு பாருங்க, தங்க கலர்ல மினுங்கும்.
மஞ்சப்படிய நாங்களும் ஒரு நாள் ஒரு வீடியோல செல்லு லைட்டுங்க மேல குப்பி கிளாஸ வச்சுட்டு மஞ்ச பொடியை போட்டு எங்க முகத்தை காட்டியும் எப்படி இருக்குன்னு ஷார்ட்ஸ் வீடியோல போடியும். சரியா? இப்ப நாங்க நம்ம இடங்கள் எப்படி எல்லாரும் உறங்கியாச்சு, எல்லாரும் உறங்கி இருப்பாவ. எப்படி இருக்கு நம்ம ஊரு அப்படின்னு பாப்போமா? இது எங்க வீடு. நாங்க இப்ப வெளியில போறோம். தியான் கேட்டு துறக்கியாம். அப்புறமா இதுதான் ஆ போடு.
அம்மா இருங்க, லைட்டு போட்டு வச்சுக்கணும்.
அப்புறம் இதுதான் நம்ம ஊரு. ஊர்ல இது எங்க வீட்டுலதான் லைட்டு கிடக்கு. சிக்குட்ட போவாத, அழுதுட்டு வந்துருவோம். சிக்கு அண்ணா தெரியுது பாத்தீங்களா கூடு, அதுல கிடந்து சிக்கு தூங்கியான்.
சத்தம். அம்மா மீனா,
அப்புறம் அங்க போவாண்டா, சிக்கு அழுவான். அங்க அப்புறம் அங்க பாத்தீங்களா எல்லாரும் தூக்கம். ஒரு சில வீட்டுல லைட்டு போட்டிருக்கு, மீதி எல்லாரும் தூங்கிட்டாங்க. வந்துரு பேய் வந்துரும் ஓடியா.
ஐயோ பயமா இருக்கு.
சரி டோர் லாக் பண்ணு. சரி மக்களே, எப்படி இன்னைக்கு உங்க வீட்டுல இன்னைக்கு உங்க வீட்டுல என்ன சாப்பாடு? எங்க வீட்டுல என்ன நான் வீடியோ எடுக்க ஆள் இல்லாதனால போடல. துண்டு மீனம் கீரை பொரியல் சாப்பாடு சோறு இதெல்லாம் வச்சு சாப்பிட்டேன். காலையில ரவையும் ரவையும் சாயம் குடிச்சோம். சாயங்காலம் சாயம் சோறம் தான், நம்ம வேற ஒன்றும் சாப்பிடல.
ம்
கைஸ்,
மறந்து போச்சு. கட்டில மக்களை என்ன ரெண்டு நாள் கொண்டு நான் உறங்கவே செய்யல ஒழுங்கா. ஏன்னா இந்த சிக்கு பையன் என்ன செய்வான்னா, கரெக்டா ரெண்டு மணி ஒரு மணி ஆவியதான் வீட்டுல உள்ள கூட கொடந்து பூட்டு போட்டாலும் தட்டி முட்டிட்டு எப்படியோ கூட பேத்துட்டு வந்துருவான். சரி அவன் பேக்கு நம்ம தூக்கிட்டு வரேன்னு பார்த்தா உறங்க மாட்டான். பயிலி என்னத்தையும் கொடுத்து உறங்க. சரி வீட்டுல கடக்கட்டுன்னு பார்த்தா கண்ணாடி பேப்பர் டப்பா எல்லாம் தூக்கிட்டு வந்து கடுகடுன்னு கடிச்சு நமக்கு உறக்கம் இல்லை. சரி நேத்தை நான் என்ன செய்து தூக்கிட்டு வந்த வீட்டுல நேத்த அவனாட்ட எங்க வீட்டு கதவை நான் தெரியுது பத்தில அந்த கதவை ஒழுங்கா பூட்டாம எங்க அம்மைய எங்க வீட்டுல உள்ள அந்நியமா விட்டுட்டாவ. அந்தால சிக்கு என்ன செய்யணும், அவன் கூடையும் திறந்து கதவை இடிச்சு தள்ளிட்டு வீட்டுக்குள்ள வந்து நிக்கான். ஐயோ நாங்க நேத்தை பட்ட பாடு ரொம்ப. சிக்குனாலே எனக்கு உறக்கமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. ஆனாலும் இந்த சிக்கு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். வீட்டுல ஒரு பட்டி பழக்கம் இல்லாதவியலும் பட்டி பிடிச்சாது, பட்டிட்டு அன்பா இருக்கவியலும் பட்டி நல்ல ஒரு இதா இருக்கும். ஓ வேற எப்படி எல்லாரும் நல்லா இருக்குதே நான் நினைக்கிறேன். தியான பாருங்க மக்களே, பிறந்த நேரம் உள்ள தொட்டில்ல ஆடியான்.
எனக்கு எனக்கு இவ இவனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஆ சிக்குவ
அப்புறம் இவனுக்கு நான் ராட்டில வாங்குவாங்க. அதுக்கடுத்த டாக்
இனி ராட்வீலர் வாங்கினா அவனுக்கு தான் தெரியும்.
ராட்டில.
மீனோட பேரெல்லாம் அவனுக்கு தான் தெரியும், எனக்கு ஒண்ணுமே தெரியல. சரி வேற என்ன விசேஷம்? சரி மக்களே, எங்க அண்ணாச்சி கால் பண்றாங்க பாருங்கள். அவர் மனைவி போன என்ன பண்ணி வச்சாங்கன்னு தெரியல, என்ன பண்ணி இருக்குன்னு தெரியல. போன ஆன் பண்ணா வரலையே. போன அடிச்சு பார்ப்போம்.
அப்பா
ம்
ஃபேன் ஆஃப் பண்ணி வரேன், குளிர் வரேன். நான் அந்த பையன் போட்டு போறது.
சரி, எங்க அப்பா ஃபேன் போட்டு குளிருதாம். போன்ல லைன் ஒழுங்கா கிடைக்கல. மோனே அத்தைட்ட மாமாய் போன் பண்ண செல்லு, போன் பண்ணுங்க.
அவங்க சொல்ல லெட்டரியா நம்மள போலதான் உங்களுக்கு தெரியும்.
ம் சரி மக்களே, வேற என்ன விசேஷங்கள்? எல்லாரும் எப்படி இருக்குதிய? சரி, நமக்கு ஏதாவது வீடியோ எடுத்து எடுத்து போடலான்னா வீடியோ எடுக்க பிள்ளை ஒன் பொண்ணு பன்னிரெண்டாம் கிளாஸ், ஒன்று பத்தாம் கிளாஸ். இந்த இடையில நமக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அதோட படிப்பு தானே நமக்கு முக்கியம். சரியா?
வேற எல்லாரும் நல்லா இருக்குது நான் நம்பியேன். சரி மக்களை, தியான நாளை ஸ்கூலுக்கு விடணும். மணியை பார்த்தீங்களா? பதினொன்னு பத்து ஆவியாச்சு. சரி, இப்போ நம்ம வீடியோ கட் பண்ணிட்டு போகலாம். சரி, நாங்க இனி உறங்க போறோம். குட் நைட் தியான். வா, குட் நைட் சொல்லு.
Good night, guys. Bye guys.
Bye.